Welcome to Sasi media. Vijay Sethupathi சாண்ட்ராவை போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது வந்து ப்ரோமோவாக பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி கமருதீன் இன்றைக்கி ஒரு விதிமீறல் Bigg Boss வந்து போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. சோஷியல் மீடியாவில் சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் பார்வதி கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு போட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கமருதீனுடைய அக்கா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் பார்வதியை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்துடலாம். ஓகேவா? ப்ரொமோவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்ததை இன்னொரு இடத்துல, இன்னொரு இடத்துல இருந்ததை இன்னொரு இடத்துல அப்படியே கட் பண்ணி க போட்டிருக்காங்க. வாரம் முழுக்க அழுதுகிட்டே இருந்தால் எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுதான் அந்த வாரம் ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் ட்ராமா பண்ணாங்களே, நடிப்பு அரக்கி, அதை தான் போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க பதில் சொல்லலை. அதுக்கப்புறமேட்டு பேக் பண்ணுறது, சமைக்கிறது, சாப்பிட்றது, இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இது எப்போ நடந்த இன்சிடெண்ட்னு எனக்கு சரியாகவே தெரியல. அதாவது திவ்யா பிரச்சனையில் வச்சு சொல்கிறாரு. ஏன்னா அடுத்தவங்க அந்த பொருளை வந்து அப்புறமா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இடையில இதை நான் எதாவது மிஸ் பண்ணியிருக்கேனான்னு தெரியல. ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போடுறதுனால ஒரு விஷயமே புரியல. அதே போல் இன்னொரு விஷயம், இப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த பிரச்சனை எல்லாமே நான் வந்து வேணுக்குன்னு பண்ணல சார், எந்த ஒரு நோக்கமும் கிடையாது, நான் மட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து என்ன உங்கள் வீடா, இல்லை இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் கெஸ்ட்டாக வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டு பொழக்கிறார். ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி போகிறதுனால சரியாக ரிலேட் பண்ணிக்க முடியல. ஆனால் அவங்களுக்கு ரோஸ்ட்டு ஹெவியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட வேண்டாம். சும்மா சொம்பு தூக்கி விட்றாரு, லைட்டாக அடித்து விட்டு விட்ருவார், அது நல்லாவே தெரியும். அது என்னென்னா இந்த ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுவார், அப்புறம் கனி விஷயத்தை அட்ரஸ், அதை அது அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து வேறு எந்த ஒரு விஷயத்துக்கும் போக மாட்டார் அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம். இது போக இன்றைக்கி கமருதீனுடைய அக்கா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க நிறைய விஷயம் பேசினாங்க, அதெல்லாம் நம்ம போக வேண்டாம். அதில் ஒரு விஷயம் மட்டும் சொன்னாங்க, பார்வதி வந்து என்னுடைய எக்ஸ் மாதிரி இருக்காங்கன்னு கமருதீன் சொன்னான்னு சொல்லுவான்ல, என் எக்ஸ் மாதிரி இருக்கா அதான் கனெக்ட் ஆகிடுச்சின்னு, அதை பற்றி அவங்க கேட்டாங்க. அதாவது இப்படி சொல்கிறாருன்னா அவங்க அக்கா சொல்கிறாங்க, நான் அவங்க அவனுடைய எக்ஸை பார்த்துருக்கேன், அவங்க கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் பார்வதி மாதிரி சுத்தமாக இருக்க மாட்டாங்க, ஆனால் பார்வதி வேறு மாதிரி இருக்காங்க, அவன் ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு சத்தியமாக தெரியலன்ட்டாங்க. ஆக ஒரு கண்டென்ட் தான் ரெண்டுமே வந்து இப்போ இந்த விஷயம் வந்து ஒரிஜினல் லவ் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சும்மா கண்டென்ட் ட்ரை பண்ணுதுங்க ரெண்டும் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. சரி பண்ணிக்கங்க, வந்த வரைக்கும் கமருதீனை பொறுத்த வரைக்கும் வந்த வரைக்கும் லாபம்டா, இங்கேயே என்னென்ன முடியுமோ அதை எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது இன்னொரு விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ஒரு விஷயம் வைரலாக போயிட்டுருக்கு. ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து Bigg Boss வந்து மைக்கை மாட்ட சொல்கிறாரு. உடனே வந்து நாலஞ்சு பேர் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது எப்பட்றா மைக்கை மாட்ட முடியும், ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி வந்து மற்றவங்களாம் குளித்தப்போ மைக்கை மாட்ட சொல்ல இவங்க மட்டும் பார்க்க சொல்கிறீங்க, ஏன் பாரபட்சம் பார்க்குறீங்க அப்படின்னு பிக் பாஸையே குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதை எல்லாத்தையும் பார்க்கலாம். என்ன ஒன்றுமே கிடையாதுங்க. ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது டாப் ஆங்கிள்லேருந்து காட்டுவாங்க. அந்த வீடியோ கிளிப் பார்த்தீங்கன்னா லைவ்லேயும் போயிட்டு இருந்தேன். டாப் ஆங்கிள்லேருந்து பார்த்துட்டு பார்வதி உங்கள் மைக்கை கா அப்படின்னோடனே ஆதிரை விக்ரம்லாம் உள்ளே இருப்பாங்க, அப்படியே ஷாக்காக பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் மைக்கை மாட்டுங்க அப்படின்னோடனே திரும்ப அதுங்க அப்படியே எழுந்திரிச்சு மைக்கை மாட்டுறதுக்கு வரும். இப்போ நிறைய பேருடைய கேள்வின்னா, தண்ணிக்குள்ளே இருக்கும்போது எப்பட்றா மைக்கை மாட்ட முடியும் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு யூடியூப் சேனலில் கேள்வி கேட்குறாங்க. தண்ணிக்குள்ளே இருக்கும்போது எப்பட்றா மைக்கை மாட்ட முடியும்னு. நீ எங்கே வேணாலும் இருடா, சொல்கிறது யார்ரா? Bigg Boss தானடா சொல்கிறாங்க. ஆ மைக்கு நனைஞ்சா என்ன, நனைஞ்சா என்னடா, எது நனைஞ்சா என்ன? Bigg Boss தானே தண்ணிக்குள்ளே இருந்து மைக்கை போட சொல்கிறாரு. அப்போ அவன் நீ நீ காசு கொடுக்குறியா, இல்லை அவங்க வந்து காசு கொடுக்குறாங்களா? சரி, ரெண்டாவது ஒரு கேள்வி நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. ஆ மைக்கு வந்து எதுக்கு எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா, மைக்கை எங்கே கைட்டி வைக்கணும்னா, நீ தனியாக இருக்கும்போது கைட்டி வைக்கணும், புரியுதா? நீ போய் ரெஸ்ட் ரூமில் உட்காரு, பாத்ரூமில் குளி, ரன்னிங் போ, தனியாக இருக்கும்போது கைட்டி வைக்கணும், பேசக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் குளிக்க போனீங்கன்னா பேசக்கூடாதுல்ல, ஏன் பேசுகிறீங்க? அப்போ என்ன லூஸு லூஸா அந்த Bigg Boss வந்து உட்காந்து பார்க்குறவங்களாம் இருபத்தி நாலு மணி நேரம் கேமரா வச்சுட்டு பார்க்குறவங்களாம் லூஸு பைய, நீங்கள்லாம் ரொம்ப புத்திசாலியா? பண்ணுறது தப்பு, வீட்டுக்குள்ளே பண்ணுறது தப்பு, இதில் வெளியில் நின்று நீங்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு பார்க்குறீங்க. ஆ ஏண்டா இதை கூட உங்களுக்கு ஒத்துக்க தைரியம் இல்லையாடா? வேறு சரி விடுங்க, இதை கூட உங்களால் ஒத்துக்க முடியாதா? அதுக்கு என்னடா முட்டு கொடுத்து பார்க்குறீங்க? இவ்வளோ விஷயம் நடக்குதுல்ல, தண்ணிக்குள்ளே பேசக்கூடாது தானே, ரெண்டு பேர் மைக் இல்லாமல் ரெண்டு பேர் பேசக்கூடாது, ஏன் பேசுகிறாங்க? பேசக்கூடாது தானே, ஏன் பேசுனாங்க ஃபஸ்ட்டு? அதுக்கு பதில் சொல்லுங்கள். அடுத்தது, தண்ணிக்குள்ளே இருக்கும்போது எப்படிடா மைக்கை போட முடியும்னா போடு, மைக்கு உன் வீட்டு காசா இல்லை அவன் வீட்டு காசா? கேட்டால் நீ தான்டா போட சொன்னால் போட்டேன்ட்டு போ. அடுத்தது இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். அப்போ இன்னொரு இன்னொரு யூடியூப் சேனலில் வந்து ஒருத்தன் கேள்வி கேட்குறான். காலையில் வந்து சபரி குளித்தான், அவன்லாம் பேசுகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் போன வாரம் வந்து மைக் இல்லாமல் ஆதிரைகிட்ட அவன் வந்து பேசினான். யார்? சபரி தான் பேசினான். அவனெல்லாம் கேட்கல, ஏன் Bigg Boss மட்டும் ஓர வஞ்சனை அப்படி, இப்போ பார்வதிக்கு மட்டும் ஓர வஞ்சனை கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். நான் என்ன கேட்குறேன், அவனுங்கெல்லாம் முதல் தடவை தாண்டா கேஸ் வாங்குறானுங்க. அவனுங்கள்ட்ட ஒரு வார்த்தை கூப்பிட்டு நீ மைக்கை போடு அப்படின்னு சொன்னால் உடனே போட்டுருவாங்க, அவ்வளவுதான். சீக்ரெட் பேச மாட்டாங்க. இதுங்க ரெண்டு என்னன்னா சீக்ரெட் பேசுகிறதே வேலையாக வச்சுருக்குங்க. ஒரே வாரத்தில் பத்து பன்னெண்டு தடவை Bigg Boss வார்னிங் கொடுத்துருக்காருடா, பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை மீறி இவங்க பண்ணுறாங்க. அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு போன வாரம் விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாரு, மைக்கை தூக்கி போட்டு ஹோஸ்ட் வந்து ஒரு வாரம் வச்சு வச்சு செம்மையாக செஞ்சு விட்டு போனார். இவ்வளோ நடந்து இன்றைக்கி இவங்க இதை பண்ணுறாங்கடா. அப்போ அவங்கள கண்காணிப்பானுங்களா மாட்டானுங்களா? அதுக்கு பதில் சொல்லு. அவனுங்கெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை தப்பு பண்ணுறானுங்களா, இவனுங்க எப்போவுமே தப்பு பண்ணுறானுங்க. இவ விஜய் சேதுபதி மானங்கனியாக திட்டி பார்த்துட்டாரா, அவ்வளோ பண்ணியும் இவனுங்க இவ்வளோ பண்ணுறானுங்களே, அப்போ அவன் மேலே அவன் கண்ணு வச்சு கேட்க மாட்டானா அந்த ஆளு? சரி, இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். அவனுங்க பேசலைன்னு யார் சொன்னா? அவனுங்க ரெண்டு பேரும் பேசாமல் தான் குளிச்சாங்கன்னு யார் சொன்னா? ரெண்டு பேரும் ரகசியமாக பேசுகிறாங்க. அதாவது டாப்பு Bigg Boss என்ன பைத்தியமா திடீர்னு டாப் வியூக்கு போகிறதுக்கு? அதாவது ஒரு விஷயம் வந்து ஸ்லைடு இப்படி போகும், ரைட்டு போகும், டேனு லெஃப்ட்டு.
அப்படி தான் பண்ணணும். இல்லைன்னா மேலே கீழே இது பண்ணலாம். Bigg Boss கேமராவை மேலே கீழெல்லாம் அசைக்க முடியாது. அதாவது சைடு போயிட்டு வரலாம், ஜூம் போயிட்டு வரலாம். சைடுலேருந்து இப்படி பண்ண முடியாது, இப்படி நகர முடியாது. அவங்க ஒரு எல்லா ஆங்கிள் கேமராவும் பார்த்துட்டு அவனுங்க பேசுகிற குளிக்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஜூம் பண்ணி மேலே டாப் வியூலேருந்து அவர் காட்டுறாரு. மேலே உள்ள கேமராவிலேருந்து பார்த்தா தான் தெரியுது இதுங்க ரெண்டு பேரும் குமிஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்குங்க தண்ணிக்குள்ளே. அவன் ஸ்லோவாக பேசிக்கிட்டு இருக்குங்க. அதில் தான் டென்ஷன் ஆகி மைக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. புரியுதுங்களா? அதாவது விதிகளை மதிக்க கற்றுக்குங்க. மைக்கு இல்லாமல் அப்படி என்ன தான் பேசுகிறீங்க அதை சொல்லு முதல்ல. அவ சரி அது இருக்கட்டும், அவங்க என்ன பேசுனாங்க அதை சொல்லு. என்ன தாண்டா அப்படி பேசுவாங்க? ஓ, அந்த போன வாரம் ஃபுல்லாக ஒரு ஒரு முட்டு கொடுத்தீங்க. அவங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, அவங்க ஒரு இடத்துல இருந்தாங்க, நாய் குலைச்சதுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. சரி என்ன தான் பேசுகிறாங்க? நீங்கள் பிக் பாஸே வந்து குறை சொல்கிறீங்களே, நான் என்ன கேட்குறேன், போன வாரம் ஆக்டிவிட்டி ஏரியாவில் நடந்த வீடியோ கீடியோ எதாவது எடுத்து போட்டு விட்டா என்னடா பண்ணுவீங்க? எல்லா இதுலேயும் கேமரா இருக்குது, புரியுதா? கேமரா இல்லாமல் இல்லை. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரூலை மதிங்கிற. மைக்கில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கானுங்க. போன வாரம் முத கொண்டு சாப்பாடு இல்லை, அது இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கானுங்க. இப்போ என்னன்னா புதுசாக உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இதில் மற்றவங்க பாதிக்கப்பட்டானுங்கன்னா திரும்பவும் Bigg Boss ஏதாவது சொல்லி ஏதாவது பாதிக்கப்பட்டாங்கன்னா அடுத்தது விளைவுகள் மோசமாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களாம் வேறு மாதிரி ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான். தொடர்ந்து பார்க்கலாம். விஜய் சேதுபதி இதை கேள்வி கேட்பாரா, இல்லை இதெல்லாம் திருந்த வாய்ப்பு இல்லை அப்படியே விட்டுறலான்ட்டு விட்டுட்டு போக போகிறாரான்னு தெரியல. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.